கேரளாவில் வயநாடு கண்ணீர்ல தத்தளிச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கேரளாவுக்கு வயநாடுக்கு உதவிக்கரங்கள் நீண்டுட்டு இருக்கு. அந்த வகையில நடிகர் விஜயும் கேரளா வயநாடு குறித்து தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் தன்னுடைய ட்வீட்ல சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாரு. வயநாட்டுல ஏற்பட்டிருக்கக்கூடிய கடுமையான மண் சரிவுல கிட்டத்தட்ட 3 கிராமங்களை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருப்பதாக நள்ளிரவிலிருந்தே தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இதுல 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த நிலச்சரிவுல சிக்கி இருப்பதா சொல்லப்படுது. காலையில வெறும் 4-5 அப்படின்னு இருந்த உயிரிழப்பு இப்போ 63ஆக உயர்ந்திருக்கு. அங்க மழை இன்னுமே தொடர்ந்து பெய்துகிட்டு இருக்கு. அதே போல பாலங்கள் அடித்து செல்லப்பட்டிருக்கிறதுனால வாகனங்கள் விரைந்து அங்க போறதுலையும் தாமதம் ஏற்படுது. தொடர்ந்து மழையும் பெய்து கொண்டே இருப்பதால மீட்பு பணியில இன்னுமே தொய்வு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதனால 63ஆக இருக்கிற பலி எண்ணிக்கை இன்னுமே அதிகமாகலாம் அப்படின்ற மாதிரியான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதே போல தீயணைப்பு துறையினர், பேரிடர் மீட்பு படையினர், விமானப்படையினர் அப்படின்னு எல்லாரும் இணைந்து வயநாட்டில் இருக்கக்கூடிய நிலச்சரிவுல சிக்கிய மக்களை மீட்கிறதுல ரொம்பவே தீவிரம் காட்டிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா அந்த பகுதியில அதிகமான மரங்கள் சாய்ந்து கிடக்கு. அங்கங்க மொத்தமா ஒரு இடத்துல இல்லாம அங்கங்க மண் சரிவு இன்னமும் நடந்துகிட்டும் இருக்கு. மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கு. அதனால நள்ளிரவு 2 மணில நடந்த இந்த இன்சிடென்ட் அதிகாலை வரைக்குமே மின்சாரம் இல்லாததுனால கொஞ்சம் தொய்வா இருந்தது. இப்போ பேரிடர் மீட்பு படையினர் அப்படின்னு நிறைய பேர் 200க்கும் மேற்பட்ட வீரர்கள் இருக்கிறதுனால தொய்வு இல்லாம பணிகள் விரைந்து நடக்கதாக சொல்லப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய மண் சரிவை புல்டோசர் மூலம் அகற்றக்கூடிய பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில கேரளாவுக்கு வயநாடுக்கு உதவிக்கரங்கள் நீண்டுட்டே இருக்கு. அதே போல அந்த இடத்தை மறுசீரமைப்பு செய்வதற்கான பணிகளையும் சீக்கிரம் மேற்கொள்ளணும் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி காலையில பேசியிருந்தார். அதே போல பிரதமர் மோடியுமே பினராயி விஜயனை தொடர்பு கொண்டு பேசியதாக தகவல்களும் வெளிவந்திருக்கு. போர்க்கால அடிப்படையில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நடிகர் vijay என்னதான் பக்கத்து மாநிலமாக இருந்தாலும் கூட கேரளாவில் நடிகர் விஜய்க்கான ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம் நம்ம பார்க்க முடியும். பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா பிற மாநிலங்களை விட கேரளாவில் நடிகர் விஜய்க்கான ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு துயரமான சூழ்நிலையில வயநாடு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நடிகர் vijay உடனே பதறி போய் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருக்காரு. வயநாடு பகுதி மக்கள் நிலச்சரிவுல சிக்கியதை கண்டு நான் ரொம்ப வருத்தம் அடைகிறேன். அரசுக்கு நான் வைக்கிற ரொம்ப முக்கியமான ரெக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, விரைந்து போர்க்கால அடிப்படையில இன்னும் யார் யாரெல்லாம் இதுல இன்க்ளூட் பண்ண முடியுமோ பண்ணி தயவு செய்து சீக்கிரமா அவங்கள மீட்டெடுங்க, மறுபடியும் அந்த இடத்தை மறுசீரமைப்பு பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நடிகர் விஜயினுடைய கோரிக்கையாக இருக்கு. நடிகர் vijay மேல அவர் அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு பிறகு சில விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. சும்மா வெறுமனே வாழ்த்து மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறாரு, சும்மா விஷ் பண்றதுக்கு மட்டும் தான் இந்த ட்விட்டர் பேஜா, விஷ் பண்றதுக்கு மட்டும் தான் இந்த கட்சியா அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அந்த கல்வி விருது வழங்கும் விழாவுக்கு பிறகே நடிகர் விஜயினுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் கேரளாவிற்கும் வயநாட்டிற்குமான தங்களது உதவிகளையும் கோரிக்கைகளையும் அரசுக்கான வலியுறுத்தல்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில மற்றொரு அரசியல் கட்சி தலைவரா, வளர்ந்து வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவரா நடிகர் விஜயும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருப்பது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. வயநாட்டில் இருக்கக்கூடிய மக்களை விரைவாக மீட்டு அவங்களுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கு.